ஒரு 22 வயது பெண்மணி, எனக்கு பீரியட்ஸ் அப்போ அதிகமான வலி இருக்கும் டாக்டர். திருமணத்துக்கு முன்னாடியும் இந்த வலி இருக்கும், ஆனால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவு இருந்தது. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா இதனுடைய தீவிரம் வந்து அதிகமாயிருச்சு. எனக்கு ஒரு வருடமாக குழந்தையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நான் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஸோ பீரியட்ஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்ச வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி யோகா பயிற்சிகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூரிய நமஸ்கார பயிற்சி, தித்தலி ஆசனம், சேதுபந்தாசனம், இந்த பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக அதிக காரம், புளிப்பு, அதே மாதிரி சிக்கன் மாதிரியான உணவுகளை வந்து தவிர்த்துருங்க. பீரியட்ஸ் வந்த அன்னைக்கு நீங்கள் சோம்பு சேர்ந்த டீ மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்லெண்ணெயோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடிவயிற்று பகுதியில் ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதாரண பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலியாக இருந்துச்சு அப்படின்னா சரியாயிடும். ஸோ ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து சரியாகலை. அதுக்கப்புறமா நம்ம அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருந்தது. உங்களுக்கும் மாதவிடாய் காலத்தில் அதிகபட்ச வலி இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மருத்துவர்களை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கோங்க.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.